Hi bro, hi sister, praise the Lord. ஆண்டவர் பல முறை எனக்கு இந்த காரியத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனா நான் இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணவே இல்லை. ஃபாலோ பண்ணியிருந்தா அடுத்த கட்டத்துக்கு, அதாவது சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைல நான் எப்பயோ வாழ்ந்திருப்பேன் கண்டிப்பா அப்படிதான் நினைக்கிறேன். ஓகே, ஒருவேளை நீங்களும் அதை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா இமீடியட்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அந்த மைண்ட் செட் ஒரு ஒஸ்ட் மைண்ட் செட். அந்த மைண்ட் செட்டை நீக்கி போறான்னு ஆண்டவர் எனக்கு இன்னைக்கு வார்த்தையில பேசியிருக்காரு. நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன், உங்களை குழப்ப விரும்பல. ஸோ யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனா இருக்கிறான். ஆமென். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை புரியுது? ஓகே, ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுவோம், பட்டுன்னு மைண்ட் மாதிரி இங்க போயிடும், இங்க இருந்து போவோம், அங்க போயிடும். இந்த மாதிரி அதாவது ஜெயிக்கிறது கிட்ட போயிட்டு இருப்போம். ஆனா மாறும். ஒரு மனம் இல்லாம ஒண்ணுமே சாதிக்க முடியாது. ஓகே, எங்கோ ஒரு மனம் உண்டோ அங்கதான் விடுதலை உண்டு. ஆண்டவரோட சமூகத்துல ஆண்டவர்கிட்ட கேட்டு, ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே நான் இதை அடைஞ்சே ஆகணும்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் சித்தமானா கண்டிப்பா அதை கொடுப்பாரு. இல்லைன்னா அவரே உனக்கு இது வேணாண்டா வேற கூட அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்லி போறது வேற. நீங்க ஒண்ணு ஸ்டார்ட் பண்றீங்க, ஜெயிக்கிற மாதிரி வரும், கரெக்டா அந்த இடத்துல இல்ல செட் ஆகுதுன்னு சொல்லி இடத்துக்கு போறீங்க, அங்க போயிடுறீங்க, அங்க இப்படியே மாறி மாறி நிறைய காரியங்கள் எழுதுறேன். என்னோட வாழ்க்கையில நான் ஒரே ஒரு விஷயம் தான், டிகிரி மட்டும் தான் ஒழுங்கா முடிச்சிருக்கேன். வேலைக்காக அடுத்த கட்டம் அடுத்த லெவலுக்கு போறது வேற, மாறி போறது வேற. பட் ஆனா ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி அதை நிறைய கோர்ஸ் படிப்பேங்க. ஓகே, எக்ஸாமே எழுத மாட்டேன். இது வரைக்கும் நிறைய கோர்ஸ் படிச்சிருக்கேன், ஆனா எக்ஸாம் எழுதுறது இல்லை. எக்ஸாம் எழுதுனா சாட்டிஸ்ஃபைடு. ஸோ ஒரு மனமா முடிச்சதே இல்லை. ஸோ அதான் ஆண்டவர் நிறைய காரியங்களை சொல்லி கொடுத்தாரு. ஒரு மனமா இருந்தா அநேக காரியங்களுடைய வாழ்க்கையில சாதிக்க முடியும், சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். ஸோ ஒரு மனதா இருந்து அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அன்ஸ்டேபிளான ஒரு வாழ்க்கை, தத்தளிப்பின் ஒரு வாழ்க்கை இருந்ததுன்னா, நிலையான ஒரு வாழ்க்கை வேணும்னா நிலையுள்ள தேவனை நிலையாய் ஒரு மனதாய் பிடித்துக் கொள்ளுங்கள். வெற்றியின் வாழ்க்கையை தொடர்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் எல்லாம் அமைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.